விடியலை தேடும் வானம் பகுதி மூன்று. ரதி தன்னுடைய குழந்தையை உறங்க வைத்துவிட்டு சற்று நேரம் தன்னுடைய நிலைமையை நினைத்து யோசித்தபடி, அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகின்றேன், எனது லைஃபில் நான் எத்தனை விஷயத்தை தவற விட்டு விட்டேன். ஆமாங்க, எனக்கு எனது அப்பா அம்மா என்னோடு இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா? அவங்க இருந்திருந்தால் என்னை இப்படி விட்டிருப்பாங்களா? அப்படி என்று எண்ணியபடியே அவளது நினைவலைகள் பின்னோக்கி நகர்ந்து சென்றன. அவள் அப்போது சரியாக அவளுக்கு பதினாறு வயது இருக்கும். அவளது பள்ளி பருவம் துள்ளி திரிந்தும் காலத்தை மறக்க முடியாத அழகான கனவுகளோடு சுமந்தபடி அவளது வாழ்க்கை பயணம். ஆமாங்க, அவளுடைய அப்பா அம்மாவும் ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. அவள் வந்து அவளுடைய பாட்டி தாத்தாவோட தான் வளர்ந்து வந்தாள். அவள் பாட்டி தாத்தா என்று சொன்னாலும் அவங்களோட பாட்டி தாத்தா வந்து தாத்தா வந்து ஒரு ஸ்கூலுக்கு பிரின்சிபலாக இருக்கிறாங்க. பாட்டியும் ஒரு ஆசிரியராக இருக்கிறாங்க. அவங்களோட இவ செல்ல குழந்தையாகத்தான் இருந்தாள். அவள் ஸ்கூலுக்கு போகிறதும் அங்கே போய் அவளுடைய ராஜ்யம்தான். அவளுடைய தாத்தா பிரின்சிபல்னா சொல்லவா வேணும், அழகாக துள்ளி திரிஞ்ச காலம். ஆமாங்க, அவள் வந்து ஓ லெவல் படித்து கொண்டிருந்தா. ஓ லெவல் படிப்புக்காக அவள் ஒவ்வொரு நாளும் அவளுடைய சக மாணவிகளோடு உற்சாகமாக துள்ளித்திரிந்து சென்றாள். அப்படின்னு சொன்னார். ரதி பேருக்கேற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ரதி அழகாகத்தான் இருந்தாள். ஆமாம், அழகான நீண்ட கூந்தலும் அழகான உடல் அமைப்பும் இரண்டு முட்டை கண்ணும் அழகாக சிரிக்கும் போது ஒரு தெத்து பல்லும் அவளை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. ஆனால் அவள் அவ்வளவு சுட்டித்தனமாக அவளது பள்ளியில் இருந்தாள். அவளை வந்து யாருமே எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி கொள்ள முடியாது. படிப்பிலும் சரி, விளையாட்டிலும் சரி, அவள் கலை நிகழ்ச்சியிலும் சரி, எப்போதுமே எல்லாத்திலும் முதலிடத்தில் இருந்தாள். ஆனால் அவள் படித்து கொண்டிருந்தது பெண்கள் கல்லூரி. அந்த கல்லூரியில் அவள் வந்து ஒரு சிறந்த மாணவியாகத்தான் திகழ்ந்து கொண்டிருந்தாள். இப்படி இருக்கும்போது அவளது லைஃபில் இப்போது தான் ஒரு புதிய மாற்றத்தை அவள் காணப்போகின்றாள். ஆமாங்க, அவளது வாழ்க்கையில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று அவள் சற்றும் சிந்திக்கவில்லை. அவள் வந்து அவளுடைய வாழ்க்கையில் இப்போது தான் அவளது முதல் அடி காதல் என்னும் ஒரு விஷயத்தில் வசப்பட போகின்றாள். தொடர்ந்து நீங்கள் இந்த கதையின் தொடர்ச்சியாக நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் East F எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் அன்பு தோழி அஜித் ஷாரு. நன்றி நேயர்களே.